வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோட லாஸ்ட்டில் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி மெயினாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ராசிக்கு பார்க்குறீங்க, இல்லைன்னு இல்லை. ஸோ அது தப்பானா தப்பு இல்லை. அது வந்து ஒரு 40-45% தான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போது நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் லக்னம் லக்னம்னு சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷனில் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். லக்னம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கோம் கட்டத்தில். ஸோ சந்திரன் இருக்கிறது ராசி, லக்னம்ங்கிறது லான்னு உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கோம். அதை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த லாங்கிற ராசி என்னவோ அந்த ராசிக்கு பலன் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் வந்து மகர லக்னம், ஓகேங்களா, விருச்சிக ராசி. ஸோ என்னுடைய சந்திரன் விருச்சிகத்தில் இருக்குது, லக்னம்ங்கிறது magaram. நான் ராசி பலன் பார்க்கணுன்னா எதுக்கு பார்க்கணுன்னா மகர ராசிக்கு பார்த்தேன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் சொல்கிற பலன்கள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த லக்னத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ நான் மகர லக்னம் அனுபவம் நான் மகர ராசிக்கான பலன் பார்க்கும்போது அது 100% பர்ஃபெக்டாக இருக்கும். அதில் பலன் சொல்லும்போதே நான் சொல்லுவேன், இந்த சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, அந்த தசா புத்தி அந்தரம் சொல்லுவேன். நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன லக்னம்ங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த ராசிக்கு போய் நீங்கள் பாருங்கள், நம்பர் 1. நம்பர் 2, உங்களுக்கு என்ன திசை புத்தி அந்தரம் நடக்குதுங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய திசை நடக்குது, சந்திரன் அந்தரம் நடக்குது, ராகு புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணுத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு நீங்கள் பலன் பார்க்கும்போது நான் சொல்வேன், ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கணும், இப்படி நடக்கணும். இது சும்மா அப்படியே பக்கத்தை எழுதிக்கோங்க, சின்ன சின்ன இன்ஸ்டன்ட் அப்படியே எழுதிக்கோங்க. மூணுத்தையும் கம்பைன் பண்ணிங்கன்னா அதுதான் சம்பவமாக நடக்க போகிறதுங்கிறத வந்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு 90% பர்ஃபெக்டாக நடக்கும். இதில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. நீங்கள் பாருங்கள். ஸோ ராசி பலனை இப்படி பார்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னும் போது கடகராசியில் வந்து உங்களுக்கு வந்து குருவின் பார்வை, குரு சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறது வந்து நல்ல விஷயங்கள், நல்ல லாபங்கள், பெருத்த லாபங்களை தேடி உங்களுக்கு எண்ணங்கள் செல்லும். ஸோ அதற்கான முயற்சிகள், அதுக்கான ஆட்கள்லாம் உங்கள்கிட்ட வருவாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதியான சூரியன் வந்து எட்டில் மறைவது வந்து குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு சச்சரவுகள், ஒரு டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள், வீட்டில் உள்ள பெண்கள் வந்து அப்பாக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு உங்கள் கூட சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகளும், குடும்பத்தில் அதனால் ஒரு சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து சூரியன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக இருக்குங்க. இரண்டாம் அதிபதி சூரியன் வந்து எட்டில் இருக்கும்போது குடும்பத்திற்கும் சரி பெரும் வருமானம், பெரிய வருமானம் வரும்னு சொல்லிட்டு எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ 3, 12ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து 7ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயமான கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் விரயங்கள்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஏன்னா வந்து 3 12ஆம் அதிபதி வந்து 7 இருக்கும்போது பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அலைவீங்க. கொஞ்சம் வியாபாரத்துக்காக வெளி வட்டாரத்துக்கு போய் அலைஞ்சி திரிஞ்சு ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருத்துருமித்த ஒரு விஷயங்கள், ரொம்ப சந்தோஷங்கள். ஸோ ஒரு சில சுகங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன், வந்து 8இல் வந்து 9க்கு போயிடுறார். ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ 9இல் இருக்க சுக்கிரன் வந்து நல்ல விஷயங்களை சொல்வார். திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல வருமானங்கள், அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து ஒரு பெரித்த வருமானங்களை வருவதற்கான வாய்ப்புகள். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கணும், ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி என்ன செவ்வாய் உங்களுக்கு வந்து 11 இருக்கும்போது பெரும் வருமானங்கள், குழந்தைகள் நல்ல வருமானங்கள், நல்ல ஒரு வளர்ச்சியெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களையும் ஒரு பெரிய வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் வந்து அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னும்போது கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்த நாட்களும் ஒரு பெருத்த லாபங்களை கண்டிப்பாக அள்ளித் தருவார். ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். இந்த ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல மாற்றங்கள், நல்ல வளர்ச்சிகள், பொருளாதாரத்தில் வந்து ஒரு பெரிய லெவல் போகிறது, ஃபாரினில் வந்து ஒரு கன்சைன்மெண்ட் கிடச்சி அதனால் ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டென்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அதேமாதிரி சூரியனும் இருக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், பொருளாதார ரீதியில் உள்ள ஒரு சிக்கல்கள், கணவன் மனைவியால் வந்து குடும்பத்தில் ஒரு குழப்பங்கள் உருவாகிறது, இதெல்லாம் நடக்கும். ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து சனி தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சூரிய தசை புத்தி அந்தரம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். ஒரு வாரம் மட்டும்தான், அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது, அது எல்லாமே சரியாயிடும். ஸோ ஒன்பதாம் அதிபதிக்கு வந்து குரு சுக்கிரனுடைய விஷயங்கள்லாம் வந்து நல்ல பெரிய மாற்றங்கள், பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கும். பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் ராகு வந்து உங்களுக்கு வந்து நல்ல விஷயத்தில் வந்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய பெரிய பொருள் சார்ந்த விஷயங்களை பெருசாக சம்பாதிக்கணுங்கிறதுக்காக எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. ஸோ அது வந்து நல்லது தான். ஸோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணால் பட் ஆனால் பார்த்து அலர்ட்டாக பண்ணிக்க, தேவையில்லாத நபர்கிட்ட நம்பி கொடுக்குறதெல்லாம் வந்து பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதோட எல்லாமே சிறப்பாக இருக்கும். இப்போ 11ஆம் அதிபதி செவ்வாயில் வந்து ஒரு சூப்பராகவே இருக்குது. 11ஆம் அதிபதி வந்து 9இலிருந்து நல்ல ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சார்ந்த விஷயங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து நிறைய முயற்சி பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் நடக்கணும், கடக லக்னமாக இருந்து குரு தசை புத்தி அந்த நடக்கணும், செவ்வாய் தசை புத்தி அந்த நடக்கணும், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. 12. ஸோ 12ஆம் அதிபதியான புதன், 12ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 7இல் இருக்கும்போது நல்ல ஒரு அயன சுயன சுகங்களை அள்ளி கொடுத்துரும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
மனைவிக்காக செலவு பண்ணுறது, ஊர் சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் நடக்கணுமோ கடக லக்னமாகிறது புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. நம்மளை பொறுத்தவரை வந்து பிரார்த்தனைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ இறைவனோட உங்கள் மனது ஒன்றா ஒன்றை லைஃப்பில் நிறைய மேஜிக்ஸ்லாம் நடக்கும், பண்ணி பாருங்கள். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட இறைவனை பிரார்த்திங்க. So tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ இந்த வாட்டி சொல்ல போகிற விஷயம் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான விஷயம். நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போதே சொல்கிற விஷயம், சார் என்ன சார் பரிகாரம், என்ன சார் பரிகாரம்னு பரிகாரம் கேட்பாங்க. ஸோ பரிகாரங்கிறது வந்து மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நிறைய ஜோதிடர்கள் வந்து அவங்களே வந்து ரேண்டமாக வந்து எழுதி கொடுத்துருவாங்க. ஒரு போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்தாங்க இவ்வளோ இவ்வளோ பரிகாரம், இவ்வளோ இவ்வளோ பரிகாரம், 30,000 பண்ணுங்க, அந்த யோகம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, யாகம் பண்ணுங்க, என்னென்னவோ சொல்லிடுவாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த கோயிலுக்கு போங்க, 10 வாட்டி முங்குங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது உண்மையாக பொய்யானா அது நான் வந்து பரிகாரங்களை அவ்வளோ எழுதி கொடுக்கறது இல்லை. ஏன்னா என்னை பொறுத்தவரை வந்து பிரார்த்தனை ஒன்றே போதும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். ஸோ எனக்கு வந்து இந்த லிங்க்கெல்லாம் வேறு இல்லை. நிறைய பேர் வந்து அங்கங்கே லிங்க்கெல்லாம் வேறு வச்சுருப்பாங்க. வந்து ஒரு பிஸ்னஸ் மோடில் பண்ணுறவங்க வந்து அது பண்ணுவாங்க. பட் எனக்கு அது நேரம் இல்லை. நான் வேறு ஒரு ஃபீல்டில் இருக்கனால என்னாலுக்கு வந்து இந்த மோடில் போக முடியலைன்றது தான் உண்மையான விஷயம். பட் அது அவங்களுக்கு தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதில் வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னா ஒர்க் அவுட் ஆகுது, சில பேருக்குன்னா ஒர்க் அவுட் ஆகுது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதில் வந்து கிங்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதில் வந்து பரிகாரத்துக்குனே கிங்கெல்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய லெவலில் வந்து சொல்கிறவங்களாம் இருக்காங்க. பட் நம்ம அந்த இதில் போகல. ஆனால் பரிகாரம் வந்து நிறைய இடங்களில் பார்க்கும்போது என்ன நடந்திருக்குன்னா, நிறைய பேர் வந்து பரிகாரம் பண்ணி காரில் போவாங்க. கார் பரிகாரம் பண்ணிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த கார் ஆக்சிடென்ட் ஆயிரும். நிறைய நடந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு பிரச்சனைக்காக பரிகாரம் பண்ண போவாங்க. அந்த பரிகாரம் பண்ணிட்டு போனோன்னே அந்த பிரச்சனை இன்னும் பூதாகரம் வெடிச்சிரும் நிறைய பேருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்கும்? ஸோ பரிகாரம் யார் பண்ணலாம், பண்ணக்கூடாது, அது வந்து மேஜராக தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஜோதிடர்களே தெரியாது. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஜோதிடருக்கே தெரியாது. ஏன்னா பரிகாரம் வந்து எல்லா ஜாதகத்துக்கும் பண்ண முடியாதுங்க. சில கர்மாக்கள் வந்து நீங்கள் அனுபவிச்சு தான் தீர்க்கணும்னு அனுபவிச்சு தான் தீர்க்கணும். அதில் வந்து இதே கிடையாது. யார் யாருக்கெல்லாம் அனுபவிச்சே தீர்க்கணும், பரிகாரம் கிடையாதுங்கிறத மெயினாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய். ஸோ நீங்கள் வந்து ஒரு திருமணம் சார்ந்த உறவுக்காக ஒரு பரிகாரம் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோமே. அப்படி இருக்கும்போது 7ல் செவ்வாய் இருந்தாலோ, இந்த 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலோ, இல்லை 7ஆம் அதிபதியுடைய சாரத்தில் செவ்வாய் இருந்தாலோ, இந்த செவ்வாய் தொடர்பு இருந்தாலே அந்த பரிகாரம் பலிக்காது. அது என்ன பண்ணணும்னா இன்னும் நெகட்டிவிட்டியை அதிகம் பண்ணிடும். நீங்கள் வந்து இருக்கிற பிரச்சனையை இன்னும் ஊதி பெட்ரோல் ஊற்றி விட்டு போன மாதிரி பத்த பத்தன்னு எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து அந்த பரிகாரத்துக்குரிய அந்த பாவத்துக்கான, இப்போ ஒரு சொத்து சம்மந்தமான விஷயங்களில் வந்து 4ஆம் பாவத்துக்கு ஒரு பரிகாரம் பண்ண போகிறீங்கன்னா அங்கே வந்து செவ்வாயோட பார்வையோ இல்லை ஒரு தொடர்போ ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரம் பலிக்காது, பிரச்சனையை பெருசு பண்ணும். நம்பர் 1. ரெண்டாவது அஷ்டமாதிபதி. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு அஷ்டமாதிபதிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த அஷ்டமாதிபதி தொடர்போ பார்வையோ இருந்துட்டால் அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது, பிரச்சனைகளே அதிகம். இந்த ரெண்டே ரூல் தான். ஏன்னா அஷ்டமாதிபதி தொடர்போ இல்லை செவ்வாயோட தொடர்போ இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரங்கள் பலிக்காது. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரிகாரம் பண்ணிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகுறது, கீழே விழுறது. சார் நான் பரிகாரம் பண்ணிட்டு வந்தேன் சார், கால் ஒடிஞ்சிச்சு சார்மா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறதுக்கு காரணம் இது வந்து தெரியாமல் சில ஜோதிடர்கள் எழுதி கொடுத்தது. அவங்களோட கமிட்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்ததுக்கு இவர் மாட்டிக்கிறதும் உண்டு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எந்த ஜோதிடர்களுக்கே நான் சொல்கிறது என்னென்னா, முதல்ல இதை பார்த்துருங்க. நீங்கள் பரிகாரம் எழுதிக்கங்க, சம்பாதிச்சிங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். ஸோ நம்ம வந்து அதை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல போகிறது, அதில் வந்து நல்லது இருக்குது, கெட்டதல் இருக்குது, அதெல்லாம் ஓகே. நான் என்ன சொல்கிறேன்னா, பரிகாரம் எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஜோதிடர்களும் வந்து யோசிக்கணும். செவ்வாயுடைய பார்வை இந்த பரிகாரத்தை செய்ய விடுமா, செய்ய விடாதா? அதே மாதிரி அஷ்டமாதிபதியோட திசை நடக்குது, இல்லை அஷ்டமாதிபதியுடைய திசையோ இல்லை செவ்வாய் திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது, இல்லை அன்றைக்கி வந்து செவ்வாயோட நட்சத்திரம் போகுது, அஷ்டமாதிபதியோட நட்சத்திரம் போகுது, இந்த மாதிரி தொடர்புகள் இருக்கிற காலகட்டத்திலையும் நீங்கள் பரிகாரம் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணணும். ஏதோ சொல்லிட்டாங்க நான் போய் பரிகாரம் பண்ணுறேன், கோயிலுக்கு போயிட்டு வரேன்னா ஆப்புங்கிறது தானாக வந்து நீங்களே போய் வாங்கிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் வந்து தயவு செய்து வந்து இந்த பரிகாரங்களை பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 10 வாட்டி யோசித்து இதில் இந்த விஷயங்கள் இருக்காங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். இல்லை தெரிஞ்ச ஜோதிடர்களுக்கு வந்து இது ஒரு கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இதுதான் இந்த வாரம் மெயினான டிப்பு. ஏன்னா பரிகாரத்துக்காக தான் எல்லாருமே இப்போ ஜோசியம் பார்க்குற 90% கேட்குறதே வந்து பரிகாரம் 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 பரிகாரம். இன்னும் பரிகாரம் மட்டும் வாழ்க்கை மாறிடுமா? கிடையாது சார். கர்மாங்கிறது நம்ம அனுபவிச்சு தீர்க்கணும். உதாரணம் சொல்லப்போனால் ரமண மகரிஷி இருந்தார். ஸோ அவருக்கு கேன்சர் வந்ததுங்க. அவரை விட ஒரு பெரிய மகான் நம்ம பார்க்க முடியுமா? நம்ம இப்போ பார்த்தாலும் ஸோ அவருக்கே வந்து அது கேன்சர் வரும், அந்த வலியை நான் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி வந்து சங்கராச்சாரியர். ஸோ அவரும் வந்து காஞ்சி பெரியவரும் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் சொல்லும்போது சில கர்மாக்களை நாம் வந்து அனுபவிச்சு தான். அவருக்கே சில உடல் நல குறைவுகள்லாம் வரும்போது சொல்வார், இல்லை பரவாயில்ல நான் இதை அனுபவிக்கிறேன், இதை நான் வந்து இந்த கர்மாவை நான் அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது விதி. ஸோ அதனால் வந்து நம்ம ஃபிசிக்கலாக முயற்சி எடுத்து அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு பார்க்கணுமே ஒழிய, பரிகாரம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப உஷாராக இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு பரிகாரம் பண்ணுங்கிறது தான் டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.